స్టార్ట్ hmm? పీసీ oh.

அப்பா அக்கௌண்ட்லாம் கேட்டு என்னை நீங்க அப்பா என்று கூப்பிடும்போது எனக்கு எனக்கு நெஞ்சி அவன் அங்க இருந்து போட்டான் அப்பா சொத்தை இப்ப பிரிச்சு தருவீங்க அப்பா எப்பப்பா சொத்த பிரிச்சு அவன் குடிச்சிட்டு வண்டி ஓட்டி வரான் காவல்துறை மறிக்கும் போதே எங்க அப்பா யாரு தெரியுமா யாருங்க எங்க அப்பா தான் சிஎம் தமிழகத்தில் அடுத்த மாதம் நடைபெறும் மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையம் கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் திமுக சார்பில் போட்டியிட இருப்பதாக

ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் இடத்தை மக்கள் நீதி மையத்திற்கு திமுக ஒதுக்கு ஒருத்தனா கேக்குறேன் மாநிலங்களவை தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கப்படும் என்று Questo so sacred covid protocols the program um begins by march or what 1/27. Ippadi chikirikan This particular area, this particular this particular air at this finish quickly maybe before the monsoon. Before the month, yeah, means let's say end of September. Uh, mm. This is August, next month is September. <laughs> My God. This is August, next month is September. I don't know English. Let's say, well, now we are in the third of August, so let's say, let's say in one month, one and a half months. Okay. இங்கிலீஷ் பேசுறேன் அப்புறம் மகாஜ் பண்ணிட்டு பேசாதீங்க நானு கடும் காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக துணை முதலமைச்சர் ஓய்வில் இருக்கிறார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது நீ எல்லாம் பொறந்ததே ஒரு சாபக்கே ரொம்ப இன்னைக்கே போய் செத்துரு மறுபடியும் பொறந்து வா அப்போவாவது உனக்கு ஓல ஒழுங்கா வருதான்னு பாக்கலாம் ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் ஏன் கொடுக்குறீங்க அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம் கடும் காய்ச்சல் மற்றும் இருமல் காரணமாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஓய்வில் இருக்கிறார் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது